Vaanga Samaikalam Saapidalam. Yummy.
Hi friends, நம்ம இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், பிக் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சிக்கிறோம். ஒரு 2 கொத்து கறிவேப்பிலை எடுத்துக்கிறோம். ஒரு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக அரிஞ்சிக்கிறோம். ஒரு 6 தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். அடுத்தது அதுக்கு தேவை மிளகாய் பொடி வந்து தனியா மிளகாய் கலந்த மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், கசகசா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன், ஒரு 3 தேங்காய் பத்தை, ஒரு ஸ்மால் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு. இதுதான் இதுக்கு வந்து தேவையான பொருட்கள். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடாயை வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறோம். 4 இல்லை 5 ஸ்பூன், நான் வந்து ஸ்மால் ஸ்பூனில் போடுறேன். அதனால் ஆயிலெலாம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சிக்கலாம். 3 வேணும்னு 3 போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ 4 ஸ்பூனாக ஆயில் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூனில் சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். அது சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை 2 கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கேன் இல்லையா, கறிவேப்பிலை நல்லா போடுங்க. நல்லா கறிவேப்பிலை உடலுக்கும் நல்லது, நம்ம பிளட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. அதை போட்டு நல்லா பொரியட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயம் 2 பொடியை அரிஞ்சு ஆனியன் வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுட்டு அதுக்கு இந்த கிரேவிக்கு வந்து தேவையான அளவு உப்பு இப்பயே சேர்த்துறோம். ஏன்னா உப்பை வந்து ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டோன்னா நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வரும், குயிக்காக கோல்டன் ப்ரௌனாக வந்துடும். இந்த அளவுக்கு வந்த உடனே இஞ்சி பூண்டு சோம்பு கலந்து விழுது இதை வந்து போட்டுக்கிறோம். இதுவும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக கேஸை வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு, அதாவது நல்லா எல்லாமே கலர் மாதிரி வரும். அது வதங்கி முடித்த உடனே ஒரு ஸ்மால் ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். டர்மரிக் வந்து உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லது, பிளட்டில் வந்து சுத்தம் பண்ணும். அதனால் டர்மரிக் வந்து நல்லா இது பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போ 6 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மிக்சியில். ஏன்னா இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் வந்து நம்ம வந்து தக்காளியை போட்டு நல்லா விழுதாக வந்து அரைச்சிக்கணும். இந்த தக்காளியோட ஸ்மெல் போக நல்லா ஒரு ஹையில் வந்து வச்சு ஒரு 4 வதக்கு வதக்குறோம். அப்புறம் லெட்டை மூடி கரண்டி பாட்டு உள்ளே இருக்கலாம், மூடி ஸ்லோவில் வச்சு அதை கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு அடுத்தது இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூனில் சோம்பு ஒரு ஸ்பூன். சோம்புலாம் நல்லா ஜீரணத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கிரேவி எக்கெல்லாம் சாப்பிடும்போது குயிக்காக வந்து நல்லா இது பண்ணும். அடுத்தது மிளகு ஒரு ஸ்பூன், அதுவும் ஸ்மால் ஸ்பூன் தான். மிளகு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் மிளகையும் போட்டுக்கிறோம். அடுத்தது ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுட்டோம். தேங்காய் பத்தை வந்து 3-4 பத்தை தேங்காவையும் போட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 லிட்டர் போட்டு மூடிட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கசகசாலாம் நல்லா வந்து மெசிஞ்சு வரும். ஏன்னா இல்லைன்னா மிக்சியில் வந்து கசகசா மெசியாது. அடுத்தது ஒரு 3/4 டம்ளர் தண்ணி போட்டு வழவழப்பாக இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம் மிக்சியில். ஏன்னா நல்லா இந்த கிரேவிக்கு வந்து கசகசாவும் தேங்காவும் நல்லா வந்து மெசிஞ்சு வரணும். அடுத்தது இப்போ நம்ம வதக்கி விட்டோம் இல்லையா ஸ்லோவாக, அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருக்கு பாருங்கள் தக்காளியில். அந்த அளவுக்கு தக்காளியை வந்து நல்லா வந்து நம்ம எப்போவுமே குழைவாக வதக்கி எடுத்துக்கணும். அதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிரேவிக்கு தேவையான மிளகாய் பொடி. இந்த மிளகாய் வந்து பியூர் மிளகாய் பொடி தூள் கிடையாது, தனியா அண்ட் மிளகாய் கலந்து அரைச்ச தூள். அதனால் வந்து காரம் மீடியமாக தான் இருக்கும். அதனால் 3 ஸ்பூன் இது போட்டுக்கணும். தூளை வந்து 3 ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு 2 வதக்கிட்டு அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். தனியாலாம் வந்து உடம்புக்கு நல்லது. காரம் வந்து அடுத்தது உங்களுக்கு எதனா தேவைன்னா நீங்கள் நிறைய கூட அதில் போட்டுக்கலாம் இது பண்ணி. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு 2 டம்ளர் வாட்டர் விட்டு இது என்ன பண்ண போகிறோம், ஹையில் லெட் மூடி திருப்பியும் வந்து ஒரு சால்ட்டு இப்போ 10 தான் நம்ம பார்க்கலாம். பத்தலை, எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதால் சால்ட்டை போட்டுடணும். அடுத்தது வந்து இந்த லெட்டை மூடி நல்லா ஹையில் வந்து ஒரு கொதி நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் அந்த மிளகாய் தூளோட ஸ்மெல்லாம் போகும், கிரேவிக்கு ஒரு நல்ல இதுவாகும். இப்போ என்ன பண்ணோம், நல்லா அதை வந்து ஒரு கலந்துட்டு லெட்டை மூடி ஒரு 7 to 10 minutes அப்படியே ஸ்லோலியே விட்டுடுங்க. ஃபுல்லாக வந்து ஸ்லோலியாக அது நல்லா வெந்து கிரேவி ஆகி வரும் நல்லா. அதுக்கு அடுத்தது லெட்டை திறந்துட்டு இது பாருங்கள், இப்போ பாரு எவ்வளோ ஜம்முன்னு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெயும் இதுவும் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு கிரேவிலேருந்து. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வெங்காயம் தக்காளியெலாம் இந்த மாதிரி வதக்கினா தான் நமக்கு நல்லா ஒரு இதுவாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். தேங்காய், கசகசாய், சோம்பு, மிளகு போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து அதில் போட்டு நல்லா என்ன பண்ணுறோம், ஒரு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லிலாம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. எல்லாமே ஹெல்த்துக்கு நல்லது. கருவேப்பிலையாகட்டும் கொத்தமல்லி ஆகட்டும் நம்ம எல்லாத்தையுமே நல்லா போட்டு இது பண்ணலாம். இதை வந்து என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு கலந்துட்டு தண்ணி வாட்டர் அளவு போதுமான்னு பாருங்கள். தேவைன்னா அவங்கவுங்க விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கிரேவி அளவு வச்சா இது, அதனால் நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமான வாட்டர் தேவை கிடையாது. அதனால் வந்து இப்போ இது வந்து இது பண்ணிக்கிறோம். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். அதில் சேர்த்து இதை என்ன பண்ணுவோம், லெட்டை போட்டு மூடி ஒரு நல்ல ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே கொதிக்க விடலாம். ஏன்னா ஆல்ரெடி தேங்காயெல்லாம் போட்டால் ரொம்ப கொதிச்சா கூட தேங்காயோட சத்துக்கெல்லாம் போயிடும். அதனால் வந்து நல்லா அதை வந்து கொதிக்க விட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறோம். நல்லா பாருங்கள், ஒரு நல்லா எப்படி பாயிலாகி கொதித்து நல்லா வந்து ஒரு கிரேவி இதுக்கு வந்துடுச்சு. இன்னும் இது ஆறினா இன்னும் இறுகிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம 6 முட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உடச்சி இதில் வந்து ஒவ்வொரு முட்டையாக அப்படியே எடுத்து ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு வந்து இது பண்ணி இது பாருங்கள் எப்படி ஊற்றிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே ஊற்றுறவங்களும் ஊற்றலாம், இல்லை உங்களுக்கு ஊற்ற தெரியாது, அனல் இருக்கு இல்லையா, அந்த தீயோட அனல் கேஸோட சூட்டில் உங்களால் பண்ண முடியல, ஒரு கப்பில் கூட ஊற்றி ஒரு ஒரு முட்டையாக எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி 6 முட்டையும் ஊற்றிட்டு நம்ம வந்து இதை கலக்கவே கூடாது. அப்படியே என்ன பண்ணுறோம், லெட்டை போட்டு மூடி ஒரு 7 மினிட்ஸ் விடுங்க. ஏன்னா எக்கு வேகணும், அதனால் கண்டிப்பாக ஒரு 7 மினிட்ஸ் இருக்கணும். அது 7 மினிட்ஸ் கழித்து லெட்டை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி முட்டைங்க எல்லாமே வெந்து எப்படி வந்துருச்சு பாருங்க. ஒன்று ஒன்றும் தனித்தனியாக. இது வந்து இந்த கிரேவி வந்து நல்லா செம்மையாக இருக்கும். சாதத்துக்கு யூஸ் பண்ணலாம், வெரைட்டி ரைஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ஒரு யம்மியான ஒரு டிஷ்ஷு. இதை வந்து நீங்கள் நல்லா வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட நல்லா ஒரு டெய்லி ஒரு முட்டை கொடுக்கலாம். இல்லையா அட்லீஸ்ட் வாரத்துக்கு 4 முட்டை கண்டிப்பாக கொடுக்கலாம். இதை பாருங்கள், குழம்பு நிறுத்தின உடனே ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா எப்படி இறுகி செம்மையாக அடிச்சு பாருங்கள். இது வந்து சாப்பிட சாப்பிட அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குயிக்காக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இந்த ரெசிபி செம்மையா இருக்கும். சமைங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்கப்பா.